முடிச்சுட்டாங்க போங்க மக்களே, முடிச்சுட்டாங்க போங்க. எனக்கு தெரிஞ்சு காமு மாமா காலி ப்ரோ, அவள் தான். காமு மாமா இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா காமு மாமா வந்து தலைகால் புரியாம ஒரு மாதிரி தலைகீழ நின்னு ஆடிட்டு இருக்காப்ல. ரெட் கார்டு வாங்கிடுவார் ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்துல ஏதோ ஒரு நாள் ரெட் கார்டை வாங்கிட்டு tata bye bye good bye அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அந்த லெவலுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை பண்ணிட்டு இருக்காப்ல. இந்த ஒரு சண்டை நான் எதிர்பார்க்கவே இல்லை. காலையில நம்ம ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம், கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. அந்த முதல் ப்ரோமோ ரிவ்யூல ஐயா தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல கூட காமு மாமா வந்து சண்டை போட்டுட்டு இருக்காருயா, யார் சட்டையை பிடிச்சி சிரிக்க ஒரு மாதிரி சண்டையை போட்டுட்டு இருக்காரு. அப்ப இந்த வாரம் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போயிருவாருன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். கமெண்ட் செக்ஷன்ல போய் பார்த்தா உன்னோட கனவு அப்படியே நிஜமாகட்டு ப்ரோன்னு சொல்லிட்டு பயங்கரமா போட்டு வச்சிருந்தாங்க. கனவு நிஜமாயிரும் போல ப்ரோ, இவர் இந்த வீட்டுக்குள்ள தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல ஹாட் ஸ்டார்ல ஒரு ப்ரோமோ விட்டுருக்காங்க. ஓகேவா, ப்ரோமோ டூன்னு சொல்லி விட்டுருக்காங்க. அந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது சேதன் எங்க நிக்காரு, ஏதோ பேசிட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அந்த சம்திங் தெரியல. அந்த பக்கம் பார்த்தா உள்ள நம்ம காமு மாமாவும் துஷாரும் பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க. காமு மாமா வந்து கனி அவர்கள்ட்ட என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் என்ன பிராட்டப் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அப்படியே காய்ஸ் சின்ன உதவி, மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும், பார்த்து தட்டி விடுங்க, லைக் தட்டிக்கோங்க காய்ஸ். பிராட்டப் பிராட்டப்னா என்ன? பிராட்டப்க்கு எனக்கு தெரிஞ்ச மீனிங் வந்து வளர்ப்புன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இது இதெல்லாம் என்ன வளர்ப்பு, எப்படி வளர்த்துருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டா தெரியல, தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அவர் வந்து கனி அவர்கள்ட்ட சொல்றாரு, இதெல்லாம் என்ன பிராட்டப் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. டக்குன்னு துஷார் எந்திரிச்சு என்ன பிராட்டப், என்ன பிராட்டப், என்ன பிராட்டப்ப பத்தி பேசுற, என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சண்டைக்கு எந்திரிச்சு வராப்ல. சண்டைக்கு எந்திரிச்சு வரும்போது இந்த பக்கம் இருந்த நம்ம காமு மாமா அவர் சும்மாவே ஹீரோ ஹீரோ நினைச்சிட்டு சுத்துறாரு. யாரோ சொல்லி அனுப்பியிருக்காங்க, காமு நீ மிகப்பெரிய ஹீரோடா, இந்த வீட்டுக்குள்ள யாரா ஏதாவது செஞ்சா டக்குன்னு ஹீரோயிசம் பண்ணிடுறா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருப்பாங்க போல. டக்குன்னு நம்ம காமு மாமா எந்திரிச்சு அடி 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 என்ன என்ன அப்படிங்காரு. நான் பாக்கேன், இப்ப போன போன எபிசோட்ல தானே உன்ட்ட சொன்னார் சேதனை, தம்பி இந்த வீட்டுக்குள்ள தேவையில்லாத பஞ்சாயத்து பண்ணாத, அப்புறம் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன், ரெட் கார்டு கொடுக்க தயங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள திருப்பி சண்டைக்கு போய் நின்றுட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இதுல துஷாரே சொல்லணும், பட் நம்ம எபிசோட் பார்த்தா தான் துஷார் மேல தப்பு இருக்கான்னு நமக்கு தெரியும். பட் இந்த ப்ரோமோ படி பார்க்க போனா துஷார் தான் ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு வராப்ல, என்ன பிராட்டப் என்ன பிராட்டப்னு ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி எந்திரிச்சு வராப்ல. துஷார் மேலே இங்க தப்பு இருக்குது. எந்திரிச்சு வந்தோடனே டக்கு நம்ம காமு மாமாவும் எந்திரிச்சு அடி அடி விடுங்க விடுங்க அவனை விடுங்க அவனை விடுங்க என்ன ஒரு மாதிரி ஒரு மாதிரி முறுக்கிட்டு வரான், விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு தட்டி விடுறாங்க. இதை பார்க்காம எனக்கு எப்படி இருந்ததுன்னா, இந்த ஸ்கூல் டைம்ல காலேஜ் டைம்ல நம்ம சண்டை போட்டிருப்போம். முக்கால்வாசி ஸ்கூல் டைம்னு வச்சுக்கலாம், காலேஜ் டைம் கூட கொஞ்சம் மெச்சூர்டா சண்டை போட்டிருப்போம். ஸ்கூல் டைம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப குழந்தையா சுத்திட்டு இருப்போம். அப்பெல்லாம் சண்டை வந்துச்சுன்னா இப்படிதான் யாரா பிடிச்சா விடு விடு அவனை விடு, என்ன நீ அடிச்சிருவியோ அடிச்சிருவியோ நீ விடு, பிடிக்காத பிடிக்காதன்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் நம்ம காமு பண்றாரு, விடு விடு அவன் என்ன முறுக்கிட்டு வரான் விடு விடுன்னு சொல்லிட்டு போறாப்ல. அப்ப இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு முறுக்கிட்டு ஒரு மாதிரி போயிட்டு இருக்காங்க. நம்ம சேதனை ஆ ஓ சண்டையா, நோ என்னடா பண்ணிட்டு இருக்க நீனு, எனக்கு புரியல ஐயா, நான் ஒன்னு சொல்லிட்டா, இந்த மேடையும் அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க, அங்க நிக்கிற ஹோஸ்டான சேதுபதியும் அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. பட் இந்த டீம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா பார்த்து ஆ நல்லா சண்டை போடுறாங்க சரின்னு சொல்லிட்டு ரசிச்சுட்டு இருக்காங்க. முக்கியமா சேதனை சேதனை இந்த இடத்துல என்ன பண்ணிருக்கணும், டப்புன்னு அடிச்சு பேசியிருக்கணும் இல்லையா? அங்கேயே டக்குன்னு கட் பண்ணிட்டு இரு நான் உள்ள வரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிருக்கணும். எந்த லெவலுக்கு சம்பவமா இருந்திருக்கும். ம் எந்த லெவலுக்கு ஏங்க எல்லா சீசன்லயும் பண்றாங்க. மத்த லாங்குவேஜ் எல்லாம் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடக்கும்போது டக்குன்னு வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. டக்குன்னு வீட்டுக்குள்ள போயிட்டு அங்க ஒரு மாசா கிரியேட் பண்ணி விட்டு வந்துடுறாங்க. பட் நம்ம இதுல பாருங்க, இங்க இருந்து பேசுறதுக்கே தயங்குறாங்க. சேதனை அப்படி இப்படி பார்த்துட்டே இருக்காங்க. என்ன சேதனை, அங்குள்ள எல்லாரையும் அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க அந்த ரெண்டு பேரும். பட் நீங்க அதை எதுவுமே தட்டி கூட கேட்காம இப்படி நின்னுட்டு இருந்தீங்கன்னா எப்படி? அப்ப நீங்க தான் தெரிஞ்ச மிகப்பெரிய மிச்சர் நான் நினைக்கிறேன். இதுல தட்டியே கேட்கல, அப்படி பார்த்துட்டே இருக்காங்க. இதுல காமு ஒரு மாதிரி ஏறிட்டு போயிட்டே இருக்காப்ல, அட்டி அட்டி அட்டின மாதிரி இங்க இருந்து துஷார் அட்டி அட்டி அப்படின்ற மாதிரி அவர் வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில சபரி அவர்கள் ஒரு ஸ்கோர் பண்றாரு. என்ன தெரியுமா, அவர் அவ்வளவு நேரம் பிரிச்சு தான் விட்டுட்டு இருந்தாரு. பிரிச்சு விட்டுட்டு இருந்தா டக்குன்னு கேமரா முன்னாடி பார்த்து அங்க பாரு அங்க பாரு சேதனை நிக்கிறாங்க அங்க பாரு அப்படிங்கிறார். ஓ ஓஹோ சரி சரி சரி. அவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து சண்டை போடும்போது உங்களுக்கு தெரியாது அங்க சேதனை நிக்காங்கன்னு. உங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு அவங்க சண்டை போடுறாங்கன்னு. இல்ல நமக்கும் தெரியல, மேபி எபிசோட் பார்த்தா தான் தெரியும். மேபி இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது டக்கு நம்ம சேதனை என்ட்ரி கொடுத்துருக்கலாம், என்ன வேணா நடந்திருக்கலாம். பட் அந்த இடத்துல சபரி டப்புன்னு ஒரு ஒரு சீனை கிரியேட் பண்றாங்க. ஆனா இங்க நான் ஒண்ணு சொல்லணும், உள்ள இருக்க ஒரு பயலுக்கும் மெச்சூரிட்டி இல்ல, ஒரு பயலுக்கும் அந்த மேடைக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க தெரியல, அந்த ஆப்போசிட்ல இருக்க சேதனுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க தெரியல, அங்க உள்ள இருக்க பிக் பாஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க தெரியல, ஒருத்தனுக்கும் ரெஸ்பெக்ட் அப்படின்னா என்னன்னு தெரியல. அதுதான் உண்மை. சிம்பிளா சொல்லிட்டா இப்ப ஸ்கூல் பசங்களை எடுத்து பேசணும், அதே மாதிரி திருப்பி ஸ்கூல் பசங்களை எடுத்து பேசுறேன், ஓகேவா? ஸ்கூல் டைம்ஸ்ல இதே மாதிரி நம்ம கிளாஸ்ல கூட சண்டை போட்டிருப்போம். டாப்பு டிப்புன்னு ஏதாவது கத்திட்டாங்க, இங்க உருண்டுகிட்டு டேபிள் மேல பரண்டுகிட்டு கடந்திருப்போம், எல்லா விஷயங்களும் பண்ணிருப்போம். ஆனா அந்த டைம்லயும் டக்குன்னு கிளாஸ் டீச்சர் யாராவது வந்துட்டாங்கன்னா, டீச்சர் வந்துட்டாங்க டீச்சர் வந்துட்டாங்க ஓடு ஓடு ஓடுன்னு சொல்லிட்டு டப்பு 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 டப்புன்னு அவன் அவன் பெஞ்சில் போய் உட்காந்துருவான். எப்படி அவன் அவன் பெஞ்சில் போய் உட்காந்து வாயில கை வச்சுட்டு உட்காந்துருப்பான். எதுக்கு? டீச்சர் அடிச்சு போடுவாங்க, டீச்சரை பிடிச்சி திட்டுவாங்க, டீச்சர் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும். ஆனா இங்க இவங்க யாருக்கும் அந்த பயம் இல்ல. சின்ன பசங்களுக்கு டீச்சர் மேல இருக்க அந்த பயம் கூட இங்க இருக்க இந்த பெரிய பெரிய ஆட்களுக்கு நம்ம சேதுபதி அவர்கள் மேல மரியாதை இல்லை அப்படிங்கறதான் உண்மை. பயம் அப்படிங்கிறது சுத்தமா இல்ல, மரியாதை அப்படிங்கிறது சுத்தமா இல்ல அப்படிங்கறதா உண்மை. ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. என்ன பொறுத்த வரைக்கும் இவருக்கு ரெட் கார்டை கொடுத்து வெளியே அனுப்புறது ரொம்ப நல்லது. யாருக்கு? தண்ணி பழத்துக்கு. சி யாருக்கு? காமு மாமாக்கு. ஏன்னா காமு மாமாக்கு சிம்பிளா சொல்றேன் ப்ரோ, அவருக்கு புரிஞ்சுக்கிற தன்மை இல்ல, அவருக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. அவர் மண்டையில இருக்கிறது எப்பவுமே அவர் ஹீரோ அப்படிங்கிற விஷயம் மட்டும் தான் இருக்க தவிர மத்தபடி அவர் மண்டையில எதுவுமே இல்ல, சுத்தமா எதுவுமே இல்ல. மாவு ஒரு ஒரு களிமண் கூட உள்ள கிடையாது. அவர் இஷ்டத்துக்கு தான் எல்லாத்தையும் பண்றாரு. ஆப்போசிட்ல சேதன் வந்து நிற்கும் போது கூட அடி அடி வா என்ன அப்படின்னு சொல்லி நிக்காருன்னா அப்ப எந்த லெவலுக்கு ஒரு மண்டையில ஒரு ஹீரோன் ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்னு பாருங்க. அந்த லெவலுக்கு சீன் போட்டுட்டு இருக்காரு. மொத்தத்துல என்ன கேட்டா சேதனை இந்த இடத்துல ஒரு ரெட் கார்டை தூக்கி கையில கொடுத்து தம்பி வெளியே கிளம்புன்னு சொல்றது ரொம்ப நல்லது. ஆனா இங்கேயும் சேதனை என்ன சொல்றாருன்னா, பாத்துக்கோங்க மக்களே, நீங்களும் எல்லாம் பாத்துக்கோங்க, அவங்களுக்குலாம் உள்ள இருக்க விருப்பம் இல்லை, வெளியே வந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. அப்ப வெளியே தூக்கிருங்க, உள்ள இருந்து என்ன பண்ண போறாங்க, வெளியே வந்து எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு சோ நீங்களே கவனிச்சுக்கோங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. நேத்துக்கான எபிசோட்ல தான் சொன்னீங்க, இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள அசட்டு தைரியம்லாம் வந்துச்சுன்னா நாங்க எங்களோட அசட்டு தைரியத்தை காட்டுவோம்னு சொல்லிட்டு நீங்க என்ன தயிர் சோறா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க உட்காந்து இப்போ காட்ட வேண்டியதானே தைரியத்தை காட்ட வேண்டியதானே கேட்கேன். இந்த நான் என்ன சொல்றேன், இந்த ஷோ மேல உங்க மேல எல்லாம் மரியாதை ஒரு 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 நம்பிக்கை வரணும்னா இந்த மாதிரி விஷயங்களை இந்த மாதிரி ஆட்களை வெளியே தூக்கி போட்டாதானே வரும். இந்த மாதிரி விஷயத்துல இந்த மாதிரி ஆட்களை தூக்கி வெளியே போடு, டாப் கிளம்பு தம்பே, நீ இருந்து வேஸ்ட் அப்படின்னு தூக்கி போட்டாதானே உங்க மேல ஒரு மரியாதை வரும். நீங்க இந்த இடத்துல சும்மா மக்கள் பார்த்துப்பாங்க அப்படின்னா அவன் எப்படி மக்களை பார்த்து பயப்படுவான்? அவன் தான் பயங்கரமா காசை செட் பண்ணிட்டு போயிருக்கானே. ஓட்டுக்கள் எங்க இருந்தோம்னா குமியும், கள்ள ஓட்டுகள் வந்துகிட்டே இருக்கும், கவலையே கிடையாது. காமு மாமாவை பொறுத்த வரைக்கும் கவலை கிடையாது. அவர் எத்தனை நாளுக்கு ஓட்டுகள் வேணுமோ அத்தனை நாளுக்கு ரொம்ப தெளிவா வெளியே செட் பண்ணிட்டு போயிருக்காப்ல. அப்ப ஏன் அவர் மக்களை பத்தி பயப்படணும்? ஏன் ஒரு மக்களை பார்த்து பயப்படணும்? நீங்க தான் ஸ்டெப் எடுக்கணும். மேக்கர்ஸ் நீங்க தான் ஸ்டெப் எடுக்கணும். நீங்க எதுவுமே பண்ணலனா இந்த ஷோ குப்பை ஷோவா தான் இருக்கும். மரியாதை தெரியாத தற்குறிகளை அள்ளி போட்ட ஒரு ஷோவா தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சது அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல நீங்க ரெட் கார்டு கொடுக்கணும்னா ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் கொடுக்கலாம். துஷாருக்கும் கொடுக்கலாம், யார் காமு மாமா கொடுக்கலாம். ஏன்னா ரெண்டுமே தேவையில்லாம ஏறிச்சு. ஆனா எனக்கு என்ன இங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம எபிசோட்ல பார்க்கணும். இவங்க ரெண்டு பேரும் மேபி பிரேக் விட்டு போன நேரத்துல சண்டை போட்டுட்டு இருந்தாங்களா, இல்ல சேதனை வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது பேசிட்டு சண்டை வந்துச்சா அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நான் கெஸ் பண்றபடி பார்க்க போனா சேதனை பிரேக்குக்கு போயிருப்பாங்க. போனப்ப அந்த கேட்டல ஏதோ டாபிக் போயிருந்திருக்கு, அதுக்கு முன்னாடி ஏதோ டாபிக் போயிருந்திருக்கு. அந்த டாபிக் அப்போ துஷார் ஏதோ பேசியிருப்பான். அந்த விஷயத்தை பிடிச்சி வச்சுட்டு இவர் வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் அழுதுட்டு இருப்பார்ல, அதே மாதிரி இது என்ன பிராட்டப் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டாப்ல. அதனால தலைவனுக்கு கோவம் வந்து என்ன பிராட்டப் என்ன பிராட்டப் பத்தி பேசுறேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்துட்டாப்ல. சோ இப்படிதான் இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா துஷார் மேல தப்பு கிடையாது. நீங்க சொன்னீங்கல்ல துஷார் அன்னைக்கு காமு பக்கத்துல போய் நின்னு ட்ரிகர் பண்ணா அதனால தான் காமு டென்ஷன் ஆனானு. அப்ப இன்னைக்கு அவனோட வளர்ப்பை பத்தி பேசும்போது அவன் வரத்தான் செய்வான். ஓகேவா? அவன் ஏறி வரத்தான் செய்வான். அதுக்கு ஆப்போசிட்ல நீ வா நீ வா நீ வான்னு சொல்லி முறுக்கிட்டு நிக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டை கொடுத்து இந்த வீட்டுக்கு அனுப்புறது ரொம்ப நல்லது. முடிஞ்சா அந்த காமு மாமாக்கு ஒரு ரெட் கார்டை கொடுங்க. அவருக்கு புரியாது. நீங்க இப்போ இப்போ இந்த இடத்துல நீங்க ஏதாவது சொல்லி மிரட்டிட்டு போனா கூட அவரு சேதன் ஏதோ சொன்னாரு ஏதோ சொன்னார் அவர் சரியில்லை போல அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டுட்டு அவன் திருப்பி அதே சண்டை தான் போடுவான். வேணா பாருங்க, நாளைக்கு காலையில ஒரு சண்டை வரும் ப்ரோ. நான் சொல்றேன் ப்ரோ, நாளைக்கு திங்கக்கிழமை தானே, திங்கக்கிழமை கண்டிப்பா ஒரு சண்டை வரும் பாருங்க. கண்டிப்பா சண்டை வரும். இவர் எங்கேயா போயிட்டு எவன் சட்டையா பிடிச்சி நிற்பார் பாருங்க. ஏன்னா இவர் முடிவு பண்ணிட்டார் ப்ரோ, இவர் தான் ஹீரோ, இவர் மட்டும்தான் அந்த வீட்டுக்கு ஹீரோ, மற்ற எல்லாருமே ஜீரோ, அவர் தான் மாஸ் அப்படின்னு ஒரு விஷயத்தை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அவர் தான் மாஸ் அப்படின்ற மாதிரி அவர் மண்டையில ஏற்றி வச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பா சண்டைகள் தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். இதுல எனக்கு தெரிஞ்சு சபரி பிரிச்சு விடுறாங்க, அப்புறம் ரம்யா அவர்கள் பிரிச்சு விடுறாங்க, வினோத் அவர்கள் பிரிச்சு விடுறாங்க, விஜய் பாரு அவர்கள் சைடில் இருக்கிறாங்க. கடைசியில தான் உள்ள வராங்க. ஏன்னா விஜய் பாரு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை வர மாட்டாங்க. அவங்க பேர் கெட்ட பேர் பார்த்தீங்களா? அதனால அவங்களுக்கு இருக்க அந்த நல்ல பேரை காப்பாத்திக்கிறதா ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. பட் நல்ல பேர் தான் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல. மொத்தத்துல இன்னைக்கான எபிசோட் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. இதுல சேதனை ஒரு மிச்சர் மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னு எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.